வணக்கம் நண்பர்களே. சட்டம் பற்றி ஒரு விழிப்புணர்வு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பற்றி ஒரு விழிப்புணர்வு வீடியோக்கள் வெளியிட்டு வர்றோம். அந்த வகையில் உயில் என்ற ஒரு விஷயத்தை பற்றி நான் இப்போ பேசுகிறோம். உயில் எழுதி வைக்கிறது, ஒரு ப்ராப்பர்ட்டி மேலே உயில் உயில் இருக்குது அப்படின்னா உயில் இருக்குது என்பது தெரியாமலே இருக்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் இருக்க செய்வாங்க, நிறைய இருக்காங்க. இதில் என்னென்னா அண்ணன் தம்பி ஒரு நான்கு பேர்னு வச்சுக்கோங்க. இதில் ஒருவருக்கு மட்டும் அனைத்து சொத்துக்களும் சேரணும் அப்படின்னு தந்தை உயிர் எழுதி வைத்திருந்தால் மற்ற மூன்று பேரும் அந்த உயிலை எரிச்சிட்டு சொத்தில் பாகம் கேட்ட உண்மை கதைகள்லாம் இங்கே நடந்திருக்கிறதா சட்ட வல்லுநர்கள், சட்ட நிபுணர்கள், வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க. இது போன்ற பிரச்சனைகளும் வரலாம். ஏன்னா உயில் வந்து இதில் பெரிய பிரச்சனை என்னென்னா, உயில் என்கிற ஆவணத்தை நாம் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சட்டம் சொல்லுது. இப்போ பதிவு பண்ண வேண்டாம் அப்படின்னா நம்ம வில்லங்க சான்றிதழை பார்த்து தான் ஒரு சொத்தை வாங்குவோம். அப்போ வில்லங்க சான்றிதழில் உதி உயில் பதிவு உயில் வந்து பதிவு செய்யப்படவில்லை என்றால் நமக்கு தெரியாது. அது மிக மிக முக்கியமான ஒரு உயிலும் ஒரு முக்கியமான ஆவணமாக தான் கருதப்படுது. ஆனால் பதிவு செய்யப்படாத உயிலை நாம் இருக்கிறதா இல்லையான்னு எங்கேயும் போய் சரிபார்க்க முடியாது. அப்போது நாம் முறையாக ப்ராப்பர்ட்டி அவங்க என்ன பண்ணுறோம், டைட்டில் டீட்ஸ், அப்ரூவல், பட்டா இதெல்லாம் இருக்கிறான்னு பார்க்குற பட்சத்தில் யாரோ நமக்காக நம்மளை வேணும்னே ஏமாற்றி இருந்தால் நீதிமன்றத்தை அணுகி இதுக்கு பிரச்சனை தீர்க்கலாமே ஒழிய இது ஒரு காம்ப்ளிகேட்டட் தான். ஏன்னா உயிலை நீங்கள் பதிவு செய்ய வேண்டாம். பதிவு செய்யாத ஒரு ஆவணத்தை வைத்துக்கொண்டு ஒருவர் பதிவு செய்யாத ஒரு ஆவணத்தில் என்ன சாட்சிகள் எடுத்துட முடியும்? ஒரு ஆவணம் பதிவு செய்யப்படலைன்னா உ உயிலை வந்து இருக்குது, ஆனால் அது பதிவு செய்யப்படலை இதில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் அப்படின்னா நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது. பின்னாடி அந்த உயிலை தூக்கிட்டு ஒருத்தர் வர்றார், ஐயா அந்த உயில் வந்து இப்படி ஒன்று இருக்குது, நீங்கள் இதுக்கு மீறி தான் இதை சட்டப்பூர்வமாக இதை நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது நீதிமன்றத்துக்கு சென்று தான் சரி செய்ய முடியுமே ஒழிய இருவருமே அந்த சொத்தை விற்றவங்க சரி வாங்கணும் சரி. அப்போது எங்களுக்கு பதிவு செய்யப்படாத உயிலும் உயில் எதுவும் இல்லை, அப்படி பின்னாட்கள் இருந்தால் அதை கட்டுப்படுத்தாதுன்னு கூட ஒரு வார்த்தை எழுதிக்கலாம்னு தோணுது. இதை சாதாரணமாக தான் சொல்கிறேன். இப்படி எழுதுனா கூட அது சட்டப்படி செல்லுமான்னு சொல்கிறதுக்கு நான் வழக்கறிஞர் இல்லை. ஸோ உயில் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.